தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ.
Hi friends, welcome back to my channel. இந்த vlog Sunday அன்றைக்கி எடுத்தது. இன்றைக்கி வந்து Sunday என்ன ஸ்பெஷல், காலையிலே வந்து நான்வெஜ் வாங்க போனதை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எப்போவுமே அவர் மட்டும்தான் போவார். இன்றைக்கி வந்து நான் போயிருந்தேன் காலையில் சீக்கிரமாக வேலையை முடிச்சிட்டேன், அதனால் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஃபிஷ் எல்லாமே வந்து இப்போது இனப்பெருக்கம்ன்றதுனால இங்கே வந்து ஃபிஷ் அவ்வளோவா கிடைக்காது. நம்ம வந்து எப்போவுமே பட்டாபிராம் போயிட்டு தான் வார வாரம் மீன், அதுக்கப்புறம் எறா இதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். இந்த வாரம் வந்து போகல, சரி நம்ம மட்டன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். மட்டன் வந்து காலையிலே போனோம். பட் இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக போனாலுமே கிடைக்கும். காலையில் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், அதனால தான் நான் 10 மணிக்காக போனேன். எப்போவுமே இங்கே தான் வாங்குவோம், இங்கே நல்லாயிருக்கும். எல்லா ஆட்டுக்கறியாக இருக்கும், அப்புறம் வெள்ளாட்டுக்கறியாகவும் இருக்கும். ஏமாற்ற மாட்டாங்க. நம்ம ரெகுலராக ஒரே கடைக்கு போய் நம்ம வாங்கும்போது மிக்ஸ் பண்ண கறியெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா ஒன்று வேகும் ஒன்று வேகாமல் போயிடுமா, அதனால சொல்கிறேன். பூண்டு வந்து எப்போவுமே இங்கே தான் நான் வாங்குவேன். இந்த தாத்தா கிட்ட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதே வாங்கிக்கவா? இது ரொம்ப சின்னதா இருக்கே.
ஒரு சொத்த பூண்டு கூட இருக்காது. பூண்டு வெரைட்டி பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரி, இதே போட்டுருங்க கிலோ.
160, 140, 120, 200 ரூபா. நான் வந்து கிலோ 200 ரூபான்னு போட்டிருக்கு இல்லையா, பெரிய பூண்டா நாட்டு பூண்டு மாதிரி, அது மட்டும் ஒரு கிலோ வாங்கிக்கிட்டேன்.
உங்க அம்மாக்கு அதுல பாதியா?
ஏன்னா இவர் வந்து சுத்தமாக ஒரு தோல் இல்லாமல் க்ளீன் பண்ணி புடச்சி ஒரு டஸ்ட் இல்லாமல் நல்லா வெயிலில் காய வச்சு வைப்பார்.
கம்மி பண்ண மாட்டீங்களா? 2 கிலோவா வாங்கினா? சரி, அப்புறம் வாங்கிக்கலாம், 1 கிலோ வாங்கிக்கலாம்.
ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டார். நம்ம என்ன ரேட்டு வாங்குறோமோ அதே ரேட்டு தான். 2 கிலோவாக எடுத்துக்கிறேன்னு சொன்னால் அப்போ கூட கம்மி பண்ண மாட்டேன்னு தாத்தா சொல்லிட்டார். ஏன்னா அந்தளவுக்கு அவர் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காரு. பூண்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் குட்டியாக இருக்கிறது வாங்க மாட்டேன், கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனா உரிக்க ஈஸியாக இருக்கும்னு 1 கிலோ வாங்கிட்டோம். இப்போ வந்து மட்டன் வாங்க வந்தோம். இங்கே கிலோ வந்து 880 ரூபாமா ஒரு கிலோ. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், மீதி 120 ருபீஸ் வந்து பேலன்ஸாக இருக்கனால 1000 ருபீஸ்க்கு ரவுண்டாக போட்டுடுறேன்னு சொன்னாங்க அவங்க. சரி ஓகே 1000 ருபீஸ் போட்டுருங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ வாங்கி இங்கேயே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா வீட்டுக்கு போனால் நம்ம அந்தளவுக்கு அறிய முடியாது. மட்டன் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கனால அறிய கஷ்டமாக இருக்கும். சிக்கன் அரிஞ்சிடலாம், ஆனால் மட்டன் அறிய முடியாது. நம்ம கட் பண்ணுற இடத்துலையே குட்டி குட்டியாக போடணுமா பெருசாக போடணுமான்னு பார்த்து அந்த எலும்பெல்லாம் தட்டி வாங்கிட்டு வந்துட்டா ஈஸியாக இருக்கும். தலைக்கறிலாம் வச்சுருந்தாங்க. இப்போ குழந்தெல்லாம் நம்ம பிறக்கும்போது இந்த தலைக்கறி கொடுப்பாங்க இல்லையா, தலைக்கறி எவ்வளோன்னு கேட்டால், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம அதை க்ளீன் பண்ணி செய்யணுன்னா தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதில் ஒரு முடி கூட இல்லாமல் ரொம்ப பக்குவமாக க்ளீன் பண்ணி செய்யணும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். ஆனால் நம்ம இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுவோம். போட்டி, இந்த குடல் இதெல்லாம் வந்து அவ்வளோ நல்ல விஷயம். ஆனால் அதெல்லாம் நம்ம எடுத்துக்கவே மாட்டோம். ஆனால் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க, செய்கிறாங்க. தலைக்கறி வந்து அரை கிலோ 250 ரூபான்னு சொன்னார். சரி நான் பார்த்துட்டு ப்ரைஸ் மட்டும் கேட்டுட்டு வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ ஈரல் வாங்கலான்னு தான் நான் போனேன். எப்போவுமே வந்து கிட்ஸுக்கு வந்து இந்த சாஃப்டாக இருக்கும் இல்லையா மண்ணீரல், அது வந்து ஃப்ரை பண்ணி கொடுப்பேன். ஒரு 100 ரூபாய்க்கு ஈரல் கேட்டால் அவர் என்ன சொன்னார், மண்ணீரல் வந்து கொஞ்சம் தான் இருக்குது, நிறைய காலி ஆகிடுச்சி, கல்லீரலும் சேர்த்து தரேன் 100 ரூபாய்க்குன்னு சொல்லி கொடுத்தாரு. சரி ஓகேன்னு வாங்கிட்டு வந்துட்டோம். கல்லீரல் கூட நம்ம சாப்பிட்லாம், மண்ணீரல் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்ட்டு ஒரு 100 ருபீஸ்க்கு ஈரல் மட்டும் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து இன்றைக்கி கிரேவி தான் செய்யலான்னு இருக்கேன். பிரியாணிலாம் நாங்கள் அவ்வளோவா செய்ய மாட்டோம், ரொம்ப ரேராக தான் செய்வோம். இப்போ மட்டனை வந்து கிரேவி வச்சுட்டு ஈரல் இருக்கு இல்லையா, அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சாதம் வடித்து ரசம் வைக்க போகிறேன். காலையில் ஃபஸ்ட்டு அரிசி எடுத்து கொட்டி தண்ணியில் ஊற வச்சிட்டோம்னா நமக்கு Sunday வந்து இப்படி தான் போகும். Sunday ஒரு நாள் மட்டும்தான் நான்வெஜ் செய்வேன். மற்ற நாள் இப்போ வந்து Sunday பட்டாபிராம் போனாங்கன்னா இப்போ ஃபிஷ்ஷு எறா வாங்கிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் எறா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மண்டே செய்வோம். அப்படி இல்லைன்னா மண்டே அன்னைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீன் நிறைய இருந்தால் மீனில் மசாலா தடவி வச்சு மண்டே செய்வோம். அப்படி இல்லைன்னா முட்டை வாங்கி செஞ்சுப்போம். முட்டை வந்து புதன்கிழமை திங்கக்கிழமை செஞ்சுப்போம். மற்ற நாள் பார்த்திங்கன்னா Sunday மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ஹெவியாகவும் செஞ்சு சாப்பிட்ருவோம். மதியம் வைக்கிறதையே நைட்டுக்கு ரைஸ் வச்சுட்டு அந்த இருக்கிற கிரேவி அதெல்லாம் வச்சு சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம். இப்படி தான் எப்போவுமே போகும். ஸோ அன்றைக்கி காலையில் நான் தான் கடைக்கு கூட போயிட்டு வந்துட்டு இதுக்கப்புறம் தான் சாதம் வைக்கணும். டிஃபன் மட்டும் நான் தோசை ஊற்றி கொடுத்துட்டு போயிட்டேன், சாப்பிட்டுட்டாங்க பசங்க. அதனால் இதுக்கப்புறம் சாதம் வச்சுட்டு ஒரு ஒரு வேலையாக செய்ய போகிறேன். ஸோ நின்றுக்கிட்டு ரொம்ப நேரம் வெங்காயம் தக்காளி அரிய முடியாதுனால கீழே போய் அருகாமனை வச்சுட்டு உட்காந்து வெங்காயம் தக்காளி என்ன தேவையோ அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சு செஞ்சோம்னா நமக்கு அந்த அலுப்பு தெரியாது. இல்லைன்னு வைங்களேன், தனியாக நின்றுட்டு கட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ஜார் வாங்கினது ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆர்ஓலேருந்து தண்ணி இந்த ஜார் ஃபுல்லாக பிடிச்சி அரிசி வடிக்கிறோம் இல்லையா, எனக்கு வந்து அரிசி சாதம் வடிக்கணும்னா ஃபஸ்ட்லாம் தெரியவே தெரியாது. நான் குக்கரில் தான் எப்போவுமே சாதம் வைப்பேன். இப்போலாம் தான் அரிசி சாதம் வடிக்கவே நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா அந்த குண்டான்லாம் வடிக்கும் போது கையில் கஞ்சி தண்ணிலாம் ஊற்றிடும்ன்ட்டு ரொம்ப பயப்படுவேன். இப்போலாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய குண்டானை வச்சு சாதம் வடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். சின்ன குண்டானில் கொஞ்சமாக சாதம் வைப்பேன், அப்படி இல்லைன்னா குக்கர்லேயே கழுவி சாதம் வச்சுருவேன். இப்போ ஓரளவுக்கு வந்து பயப்படாமல் நம்ம செய்யணுன்றதுக்காக கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அன்றைக்கி வந்து பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்தேன். இவன் உடனே அதை கட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அது கொஞ்சம் காயாக இருக்குடா அப்புறமா தரேன்னு சொன்னேன். நான் எப்படி மட்டன் செய்வேன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, பூண்டு, கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு குக்கரில் நல்லா வேக வச்சுருவேன். அதாவது ஒரு விசில் எக்ஸ்ட்ராவே வச்சுருவேன். ஒரு 8 விசில் கிட்டே வச்சாதான் நல்லா அது வேகுன்றதுனால விசில் போட்டு நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டு சாதமும் வச்சிட்டோம்னா சாதம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து சிம்மில் வச்சு வடிச்சு விட்ருவேன். இப்போ வெங்காயம் தக்காளி பூண்டு நசுக்கி வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இனிமேல் தான் அரைக்கணும், கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இந்த இதெல்லாம் நல்லா வெந்துடுச்சா அப்படின்னு ஒருக்கா செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த குக்கரையே சும்மா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிட்டு இதுலேயே தான் நான் சமைக்க போகிறேன். ஏன்னா நிறைய பாத்திரம் நான் சேர்த்துக்க மாட்டேன், பாத்திரம் தேய்க்கவே கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த குக்கர்லேயே நான் என்ன பண்ணேன், நல்லெண்ணெய் விட்டுட்டு சோம்பு 2 பட்டை மட்டும் போட்டு தாளித்து வெங்காயம், அந்த தட்டி வச்ச பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளிலாம் போட்டுட்டு நல்லா வதக்கி உப்புலாம் போட்டு வதக்கிட்டு இது கூட வீட்டு மிளகாத்தூள் போட்டுருவேன். கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சத்தூள்லாம் போட்டு வதக்கி நல்லா பெரட்டி எண்ணெயிலே வேக விட்டுட்டு அந்த மட்டன் நம்ம ரெடி பண்ணி வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியோடு சேர்த்து இதில் ஊற்றி நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு ஒரு விசில் வரா மாதிரி கொதிக்க விட்டுருவேன். அதுக்கப்புறமா ஃபைனலாக கொத்தமல்லியும் மிளகுத்தூளும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறங்குனோம்னா மட்டன் கிரேவி நல்லா சூப்பராக மிளகு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். இது மிளகு நிறைய நம்ம உடம்புக்கு எடுத்துக்கும் போது இந்த சளியும் பிடிக்காது. ரெண்டாவது புண்ணு நிறைய வயிற்றுல புண்ணுலாம் இருந்தால் ஆறும். மிளகு வந்து நல்லா புண்ணாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிரேவிக்கு வந்து இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே செய்வேன். இதுக்கு ரசம் வச்சுடுவோம், நல்லாயிருக்கும். நைட்டு நீங்கள் தோசை ஊற்றிக்கிறதா இருந்தால் கூட இந்த கிரேவி தொட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதனால் இப்படி தான் பிளான் பண்ணி செய்வேனே. நான் வந்து பொறுமையாக செஞ்சாலும் தனியாக நின்றுட்டு ரசம் எப்படி வைப்பேன்னா, ரசப்பொடி நான் அரைச்சி வச்சுருவேன் வீட்டில். ரசப்பொடியோட ரெசிபீஸ்லாம் நான் நிறைய ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். ரசப்பொடி எப்போவுமே வீட்டில் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 2 மினிட்ஸில் ரசம் வச்சிடலாம். புளியை ஊற போட்டுட்டு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு எல்லாத்தையும் கையிலேயே புளியில் கரைச்சிடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பூண்டு தட்டி போட்டு காஞ்ச மிளகா போட்டு ஒரு 2 ஸ்பூன் ரசப்பொடி போட்டாலே போதும். நான் 2 ஸ்பூன் தான் எப்போவுமே போடுவேன். அதில் வந்து நான் மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாமே போட்டு கருவேப்பிலாம் போட்டு தான் நான் அந்த பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு இந்த ரசத்தை கூட்டிகிட்டு நம்ம எண்ணெய் கடுகு மட்டும் போட்டு தாளிச்சிட்டோம்னா ரசம் ரெடி ஆகிடும். இந்த ரசமும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி தான் ரசம் வைப்பேன். இப்போ சாதம் பாருங்களேன், நான் பொறுமையாக தான் வடிப்பேன். ஏன்னா அது ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்குன்றதுனால வடிச்சிட்டு ஒரு டம்ளர் எங்கள் அம்மா வைப்பாங்க. அதே போல் தான் நானும் வடித்து விட்டுட்டு ஒரு டம்ளர் வச்சு விட்டுருவேன். அப்போ தான் அந்த தட்டு கீழே விழாமல் இருக்கும். ஆனால் இந்த சாதம் வடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பயந்த விஷயம். இப்போலாம் அமேசான்லலாம் அந்த மாதிரி ஸ்டாண்டுலாம் இருக்குது. நான் கூட ஒன்று வாங்கலாமா அப்படின்னு தான் யோசிச்சுட்ருப்பேன். இந்த மாதிரி பெரிய பானைலாம் வடிக்கும் போது கொஞ்சம் பயமாக இருக்குமா, அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வாங்கினா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். அப்படியே என்ன பண்ண போகிறேன், இப்போ ரசம் வச்சுட்டு அந்த இது இருக்கு இல்லையா சிக்கனுடைய ஈரல், அதை வந்து வெறுமனே 65 மாதிரி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்கேன். இந்த மாதிரி கையில் தக்காளி இந்த மாதிரி போட்டு நம்ம அழுத்தி பிசைஞ்சு நம்ம வைக்கிறோம் பார்த்திங்களா, இந்த ரசம் வந்து அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 2 நாளைக்கு கூட இந்த ரசம் கெட்டு போகாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் வீட்டில் வந்து இந்த புளியோதரை பொடி, இட்லி பொடி, ரசப்பொடி இதெல்லாம் ஈவினிங் டைம் வந்து அரைச்சி கொஞ்ச நேரம் வெளியே வைப்பேன். ஏன்னா உடனே மூடி வைக்கக்கூடாது, அந்த தண்ணி பட்டு அது இதுவாகிடும்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு ஜாரில் அரைச்சி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு காலையில் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணுவேன். இப்படி தான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். ஒரு எமர்ஜென்சின்னு வைங்களேன், சுட சுட சாதம் வடிச்சிட்டு ஒரு ரசம் வச்சிட்டோம்னா ஒரு முட்டை பொரியல் பண்ணி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். எங்கன்னா வெளியே போயிட்டு வரோன்னா மோஸ்ட்லி வந்து நான் இதுக்கு போக மாட்டேன், ஹோட்டலுக்குலாம் போக மாட்டோம். வீட்டுக்கு வந்து ஒரு ரச சாதமாக சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நினைப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு இட்லி பொடி இருந்தால் ஒரு ஈடு இட்லி ஊற்றிட்டு ஒரு இட்லி பொடி வச்சு சாப்பிட்ருவோம். இப்படி தான் நான் பிளான் பண்ணி யோசித்து டைம் இருக்கும் போது சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு வச்சுக்குவேன். எனக்குன்னு வேலை செய்யணுன்றதுக்காக நான் யாரையுமே எதிர்பார்க்க மாட்டேன்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அட்வைஸுன்றது நான் யாருக்குமே பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். எனக்கு யார் பண்ணாலுமே அது பிடிக்காது. நம்ம ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுறோன்னு வைங்களேன், நம்மளால் முடிஞ்சால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அப்படி இல்லையா நம்ம அட்வைஸ் பண்ணவே கூடாது. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை நம்மக்கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்லியாக ஷேர் பண்ணிக்கும் போது அதை கம்முன்னு நான் கேட்டுப்பேன். முடிஞ்சால் ஏதாவது சொல்யூஷன் அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லையா கம்முன்னு அமைதியாக விடுங்க, எல்லாமே நல்லதுக்கு தான், எல்லாமே மாறும், சேஞ்ச் ஆகிடும், அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேனே தவிர, மற்றபடி நான் உள்ளே புகுந்து தேவையில்லாத விஷயத்த இன்னும் அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் எதுவுமே பேச மாட்டேன். அது என்ன சொல்ல வரேன்னா, யாருக்குமே அட்வைஸ் கொடுக்கவே கூடாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க லைஃப்பை பற்றி தெரியும். அவங்கவுங்களுக்கு எல்லா விஷயமுமே இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா அப்படி இருக்குது. நமக்கு தெரியாத விஷயத்த கூட சோஷியல் மீடியாவே நமக்கு கற்றுக் கொடுத்துரும். எத்தனை பேர் யூடியூப் பார்த்து நல்லா சமைக்கிறாங்க, கொள்கிறாங்க. ஃபஸ்ட்டு தப்பாக தான் பண்ணுவாங்க, இருக்க இருக்க எல்லாருக்கும் அது சேஞ்ச் ஆகிடும். எனக்கு சமையல்னால் சுத்தமாகவே தெரியாது. யூடியூப்லாம் இப்போ தான் நல்லா வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. அப்போலாம் ஒன்றும் தெரியாது. அக்கம் பக்கம் சமைக்கிறவங்க, பக்கத்து வீட்டு அக்கா சமைக்கிறவங்க, அதெல்லாம் போய் பார்ப்பேன். அக்கா நீங்கள் எப்படி செய்கிறீங்க, எப்படி உப்பு போடணும்? எனக்கு கல் உப்பு யூஸ் பண்ணவே தெரியாது. நான் சால்ட்டு உப்பு தான் இது வரைக்கும், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சால்ட்டு உப்பு தான். எங்கள் ஹஸ்பண்ட் கல்யாணம் இங்கே வந்து அத்தை கல் உப்பு யூஸ் பண்ணுறதை பார்த்து அவங்க வந்து எப்படி போடுறாங்கன்னு பார்த்து கற்றுக்கிறது தான். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு விஷயத்த நீ கண்ணால் பார்க்குறியா, அதை ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்காத, நீ கற்றுக்கோ, நீ செய், எவ்வளோ உனக்கு அந்த பக்குவம் வரும் அப்படின்னு சொல்லி வளர்ந்தவங்க தான் நாங்கள். 90s kids எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட பழகும்போது பேசும்போது ஒரு விஷயத்தை ஈஸியாக நம்ம கற்றுப்போம். ஸோ அப்படியே சந்தைக்கு போய் காய் வாங்கியாச்சு இந்த வாரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.